ரத்தனத்து மேல மோதுன, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, என் மேல மோதின வெக்கத்துல ரத்னம் வேகமா பிள்ளையார் முன்னாடி போய் நின்னாரு.
நீ போய் நின்னு இருப்ப, சாமியை கும்பிட்டுட்டு வந்திருப்ப.
அதான் இல்ல அத்த, நான் போய் நின்ன உடனே பூசாரி யார் யாருக்கு என்னென்ன வேண்டுதல்னு கேட்டாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொன்னாங்க.
ரத்தனம் என்ன சொன்னா?
அவரோட ஊரும் ஊர் ஜனங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டினாரு. அப்பதான் நான் அவருக்கு இன்னொரு ஷாக்க கொடுத்தேன்.
என்ன?
பூசாரி என்கிட்ட என்ன வேண்டுதல்னு கேட்டப்ப, தனக்காக இல்லாம மத்தவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிற இந்த நல்ல மனுஷ ரத்னம் எனக்கு புருஷனா வரணும், இதுதான் என்னோட வேண்டுதல்னு தேங்காய் உடைக்கிற மாதிரி பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டேன்.
அடி பாவி, அப்படியா சொன்ன அந்த கூட்டத்துல?
ஆமாத்த, இப்படி அதிரடி ஏதாவது பண்ணாதானே அந்த ஆளோட மனசுல ஆழமா பதிய முடியும்.
ஆமா ஆமா, மேல சொல்லு.
நான் அப்படி சொன்னதும் கோவில்ல இருந்த மொத்த கூட்டமும் வாயடிச்சு போச்சு. வெக்கத்துல ரத்னத்தோட முகம் செவந்து முத்து முத்தா வேர்த்து போச்சு. ஏன் கை காலே உதறல் எடுத்துருச்சு. அர்ச்சனை முடிஞ்சதும் ஓட்டமும் நடையுமா ரத்னம் கோயிலை விட்டு சிட்டா பறந்துட்டாரு. அத்த, வேண்டுதல் பிள்ளையார் என் வேண்டுதலை நிறைவேற்றுறாரோ இல்லையோ, உங்க நல்ல மனசு நோகடிச்சு உங்க முகத்தை கோரமாக்கி உங்களை கண்ணீர் விட வச்ச அந்த சாமிநாதன் பண்ண பாவம் என் வேண்டுதலை நிறைவேத்தும். ரத்தனத்தை கவுத்து கல்யாணம் பண்ணிட்டு அந்த சாமிநாதன் குடும்பத்தை சின்ன பின்னமாக்கல நான் நீங்க வளர்த்த காவேரி இல்ல அத்த.
காவேரி, காவேரி,
அத்த அழாதீங்க அத்த.
காவேரி.
ஓ என்னங்க, பஞ்சாயத்து தலைவரோட வீடு எங்க இருக்கு?
ம், நேராக போனீங்கன்னா கம்பி கதவு போட்ட வீடு.
என்ன இது, வீடு திறந்திருக்கு, யாருமே இல்ல. கூப்பிட்டு பார்க்கலாமா? வரேன். யாரையுமே காணோம். உள்ள போய் பார்க்கலாம்.
வீட்டை விட்டு எங்க போயிருப்பாங்க? எங்க போயிருந்தா என்ன? அன்னைக்கு நான் கோயில்ல சொன்னதை கேட்டு ஆடி போயிட்டாரு. இப்ப என்ன வீட்டுல பார்த்தாருன்னா வெள வெளத்து போயிடுவாரு. இப்படி வெடவெடுக்கிற வெகுளி மச்சான வெகு சீக்கிரமே விரட்டி பிடிச்சி வளைச்சு போட்டு என் வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
இன்னைக்கு என்ன நியூஸ்? நீ நீ நீ
என்ன நீ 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 என்ன தெரியலையா? ச்சே, நீங்க இவ்வளவு ஞாபகம் மறதியா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சரி சரி, அதுவும் ஒரு வகையில நல்லதுதான். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க என் மேல கோவப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடுத்த நிமிஷமே மறந்துட்டு என் கூட அன்பா இருக்க ஆரம்பிச்சிடுவீங்கல்ல. என்ன உஷு, நான் இவ்ளோ பேசியும் வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. வீட்டுக்கு வரவங்க எதிரியா இருந்தாலும் வந்தவங்கள வாங்கன்னு வரவேற்கிறது தான் நம்ம பண்பாடு.
ஐயோ, உள்ள அம்மா இருக்காங்க.
இருக்கட்டுமே, அதனால என்ன? வீடுனா அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, தாத்தா, பாட்டி இப்படிலாம் இருக்கதான் செய்வாங்க. குடும்பம்னா ஒரு பல்கலைக்கழகம்.
இப்ப நீ எதுக்கு வந்த?
வாழ போற வீடு வசதியா இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். வசதியா தான் இருக்கு. ஏன் வரக்கூடாதா?
நீ இங்க வாழ போறியா?
ஏன் வீட்டோட மாப்பிள்ளையா செட்டில் ஆகணும்னு ஆசையா இருக்கா?
உன் பேரு எனக்கு தெரியாது, நீ எப்படி வாழ முடியும்?
ஓ, பேரு தெரிஞ்சாதான் வாழ போறத பத்தி பேசணுமா?
ஐயோ,
அன்னைக்கு கோயில்ல என் பேரை சொன்னனே, அப்ப நீங்க கவனிக்கலையா?
இல்ல.
சரி, மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. என் பேரு காவேரி. அதான் பொங்கி வந்திருக்கேன். அன்னைக்கு நான் உங்களை கோயில்ல பார்த்த பிறகு மறுபடியும் எப்ப பார்ப்போம்னு மனசுக்குள்ள ஒரு தவிப்பு, ஒரு ஏக்கம். கடந்து போன தென்றலுக்கு தெரியாது வழியில தான் தள்ளி விட்டுட்டு வந்த பூச்செடியை பத்தி. அதான் ஒரு பூச்செடியே தென்றலை தேடி வந்திருக்கு.
ரத்னம், யாருடா இந்த பொண்ணு? புதுசா இருக்கு.
ஆமாம்மா, புதுசா இருக்கு. யாரும்மா அது?
டேய், நான் உன்ன கேக்குறேன், நீ என்ன கேக்குறியா?
அதானே அது.
சரி சரி, நானே சொல்லிடுறேன். என் பேர் காவேரி, பக்கத்து ஊரு. இங்க வேண்டுதல் பிள்ளையார் கோயிலுக்கு வந்தேன். கோவில் பேரே வித்தியாசமா இருக்கே, கோவிலை பத்தி விசாரிக்கலாமேன்னு வந்தேன்.
கோயில்ல குருக்கள் கிட்டே விசாரிச்சிருக்கலாமே, அதை விட்டுட்டு இவ்ளோ தூரம் இங்கேயே வரணும்?
பூசாரி கிட்ட விசாரிச்சா ஒண்ணு விட்டுட்டு ஒண்ணு சொல்வாரு, முழு தகவலும் தெரிஞ்சுக்க முடியாது. அதான் கோவில் தர்மகர்த்தா வீட்டுக்கே வந்துட்டேன்.
காவேரி, கோயிலுக்கு வந்தா ஒரு சாமியை விட்டுட்டு ஒரு சாமியை கும்பிட்டு போறவங்கள தான் நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஆனா தான் கும்பிட போன கோயிலோட சரித்திரத்தையே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற பொண்ண நான் இன்னைக்குதாம்மா பாக்குறேன். இவ்வளவு சின்ன வயசுலயே உனக்கு இவ்வளவு ஆன்மீக நாட்டமா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. ரத்னம், காவேரி அழைச்சிட்டு போய் கோவிலெல்லாம் நல்லா சுத்தி காட்டிட்டு வாப்பா.
அம்மா,
எல்லாத்தையும் விளக்கமா சொல்லுப்பா.
ரொம்ப நன்றிமா. என்னங்க, அம்மாவே அனுமதி கொடுத்துட்டாங்க, இன்னும் ஏன் தயங்குறீங்க? வாங்க போலாம். அம்மா, இன்னொரு தடவை நீங்களே சொல்லுங்க.
போயிட்டு வாப்பா.
நீ சொல்ற அதனால நான் போறேம்மா. நடங்க,
வரேம்மா.
ஆ,
சரியான கல்லூலி மங்கம் போல இருக்கு. ஒரு வயசு பொண்ணு தனியா கூட நடந்து வரா, வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே. விடமாட்டேன்டா ஸ்ரீ ராமச்சந்திரா, உன் ராமாயணத்துல கதாநாயகி சீதா பிராட்டி இல்ல, இந்த சூர்பனகதான். என் அத்தைய அடிச்சு அவமானப்படுத்தின உன் குடும்பத்தை சுட்டு பொசுக்கி சாம்பலை எடுத்துட்டு போய் என் அத்தைக்கு அபிஷேகம் பண்ணாம விட மாட்டேன்.
இந்த பொண்ணை பார்த்தா ஊருக்கு புதுசு மாதிரி தெரியுது. இந்த பஞ்சாயத்து தலைவர் மகன் கூட பக்கத்துல.
சீக்கிரமா வாங்க. எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறாங்க.
ஒரு மாதிரியா பாக்குறாங்களா? என்ன மாதிரி பாக்குறாங்க?
இந்த ஊருக்குள்ள எனக்குன்னு ஒரு கௌரவம், மரியாதை, அந்தஸ்தெல்லாம் இருக்கு. அதை உங்க கூட நடந்து கெடுத்துக்க விரும்பல.
ஹலோ, ஒரு நிமிஷம். என் கூட நடந்து வந்தா உங்களை தப்பா நினைப்பாங்களா? நான் தப்பான பொண்ணா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்ல.
அப்ப எந்த அர்த்தத்துல சொன்னீங்க?
அதுக்கு இல்லைங்க, நீங்க கல்யாணம் ஆகாத ஒரு கன்னி பொண்ணு, நானும் கல்யாணம் ஆகாத ஒரு கன்னி பையன். அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்குள்ள.
நடந்து பேசி சிரிச்சிட்டு இருந்தா ஊருக்குள்ள என்னவோ தப்பாதான் பேசுவாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த ஊரறிய என் கழுத்துல தாலி கட்டிடுங்கன்னு வெக்கத்தை விட்டு கேக்குறேன்.
ஐயோ, கல்யாணமா?
ஐயா, ஏன் அப்படி பதற? நீ வாழ்க்கையில கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ, அப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றியா? என்ன பிடிக்கலையா? நான் அழகா இல்லையா? இல்ல உனக்கு எது மாதிரி திம்சு கட்டையா இல்லையா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
வேற எப்படி சொல்றீங்க?
யார் இது? நம்ம ரத்னம் மாதிரி தெரியுது. கூட யார் அந்த பொண்ணு? ஓ, ரத்னத்தை புருஷனா அடையணும்னு வேண்டுதல் வச்ச பொண்ணாச்சே. அவன் இங்கேயே கூடி கூடி பேசிட்டு இருக்காங்க. அவ வேண்டுதல் ஒர்க் அவுட் ஆயிடுச்சோ? ஐயோ, இது தப்பாச்சே. சுவாமிநாதையா கௌரவம் என்னத்துக்காருது? விடக்கூடாது.
இவ்வளவு தூரம் மனசு இறங்கி என் வெக்கத்தை விட்டு கெஞ்சுறேன். என் மனச, என் காதல, என் ஆசைய எதுவுமே புரிஞ்சுக்காம ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம இப்படி வெட்டி விடுறதுலே குறியா இருக்கீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா?
நீங்க நினைக்கிற மாதிரி என் மனசுல எந்த அபிப்பிராயமும் இல்லை.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
இல்லைன்னு தான் சொல்ல முடியும், காரணம்லாம் சொல்ல முடியாது.
இருந்தா தானே சொல்ல முடியும். நான் அழகா இருக்கேன், உன்னை காதலிக்கிறேன், உன் மேல அன்பா இருக்கேன், ஆசையா இருக்கேன், இதெல்லாம் உனக்கு தெரியும். இருந்தாலும் நீ என்ன வெறுக்கிற. இல்ல இல்ல இல்ல, வெறுக்கிற மாதிரி நடிக்கிற.
காவேரி, நீங்க தப்பா முடிவு பண்ணி பேசுறீங்க.
இப்ப நான் எடுக்கிற முடிவு தப்பில்ல. உனக்கு இன்னும் 3 நாள் டைம் தரேன். அதுக்குள்ள உன் முடிவை நீ மாத்திக்கல, அன்னைக்கு நான் எடுக்க போற முடிவு தான் தப்பா இருக்கும். நான் வரேன்.
ரத்னம் தம்பி, என்ன இங்க நின்றுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை குருக்களே.
ஒன்றும் இல்லையா? ஆமா, அந்த பொண்ணு
எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாதா? என்ன தம்பி, உங்களை தான் புருஷனாடையணும்னு கோவிலில் அந்த பொண்ணு வேண்டிக்கிச்சு. இன்னைக்கு ஊர் ஜனங்கள்லாம் பார்க்குற மாதிரி தெருவில் நின்று பேசிட்டு இருக்கீங்க. உங்க கண்ணெதிலே போயின்னு இருக்கு. அந்த பொண்ணு தெரியலன்னா எப்படி? என்ன அர்த்தம்? என்ன தம்பி எதுவும் பேச மாட்டேன்றீங்க?
நம்ம கூட பேசுறவங்களா நமக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லையே குருக்களே.
அது சரி தம்பி. தம்பி, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை பேசும்போது ஒன்று நம்மள அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லை அவளை நமக்கு பிடிச்சிருக்கணும். அப்போ தானே பேச முடியும்.
என்ன குருக்களே?
தம்பி, யார்கிட்ட வேணாலும் பேசுங்கோ, அப்பா பேர் கெடாம பார்த்துங்கோ.
ஒவ்வொரு தடவை தோத்து போன பின்னாடியும் வர்ற அதே சீன். சிவனேசன் ஓலைச்சுவடியோட ஜூட் விட்டதுல மனுஷன் ஏக டென்ஷன்ல இருக்காரு. இப்போ ஒரு டன் இரும்பு அவர் வாயில போட்டாலும் அடுத்த நிமிஷமே பவுடர் ஆயிடும்.
டேய் மூசா, நாலாவது சுவடியிலும் நீயே ஜெயிச்சிட்டதா ரொம்ப கர்வப்படாதே. இன்னும் ஒரு சுவடி பாக்கி இருக்குது. நீ அதுல தோத்து போனா கூட உன் தாத்தாவுடைய கதை கந்தல் தான். இந்த அஞ்சாவது சுவடியில உன்னை தோற்கடிச்சு அலாவுதீனை ஆயுள் காலம் முழுக்க விளக்கிலேயே அடைச்சு வைக்கல நான் லீஸ் வாங்கில்லடா.
அப்பா, எதிர்பார்த்தபடியே சவால் விட்டாருப்பா. அடுத்து
டே மூசா, அஞ்சாவது சுவடி வச்சிருக்கிற அந்த அண்ணாமலையுடைய அடிச்சுவட்டை கூட உன்னால் தெரிஞ்சுக்க முடியாதபடி நான் உன்னை முதல்ல அடிக்கிறேன்டா.
ஆஹா, அண்ணாமலை கதையில எடுத்த உடனே ஃபைட்டு தான். சரி பாப்போம்.
டே மங்கி,
என்ன குருவே?
தோல்வியே வெற்றியின் முதல் படி.
எத்தனாவது தோல்வி வெற்றியின் முதல் படி? என்ன பாக்குறீங்க? இது வரைக்கும் மூசா கிட்ட நாம பல தடவை தோத்தாச்சு. இப்ப போய் தோல்வியே வெற்றியின் முதல் படினா இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? அட, ஒரு கதையா இருந்தா கூட ஆரம்பத்தில இருந்து வில்லன் ஜெயிப்பான், கடைசியில தான் ஹீரோ ஜெயிப்பான். இதுல நமக்கு அந்த சந்தோஷம் கூட இல்லையே. தொடர்ந்து தோல்வி தோல்வி தோல்வி. இதுல தோல்விதான் வெற்றியின் முதல் படின்னு வேதாந்தம் வேற.
இல்லடா, இனி நாம தோக்க மாட்டோம்.
எப்படி சண்டையை வாபஸ் வாங்கிட்டு சமாதானமா போயிட போறீங்களா? அப்ப கூட மூசா நம்ம கிட்ட சமாதானத்துக்கு வரமாட்டான், நமக்கு சமாதி தான் கட்டுவான். ஏன்னா நாம அவனை பண்ண டார்ச்சர் அப்படி.
டேய் தொடநடுங்கி மங்கி, உனக்கு ஆரம்பத்திலிருந்தே மூசான்னா உள்ளுக்குள்ளே ஒரு விதமான பயம், அதுதான் இப்படி பேசுற. ஆனா நான் அப்படி இல்லை, சுத்த வீரன். அதான் ஒவ்வொரு தடவையும் விழுந்த பிறகும் புது தெம்போட எழுந்து நிற்கிறேன். நீ வேணும்னா பாரு, லிங்கனூர் அண்ணாமலை கிட்ட இருக்கிற 5வது ஓலைச்சுவடியை மூசா கண்ணாலே கூட பார்க்க முடியாதபடி லிங்கனூர் போறதுக்குள்ள நான் அவனை அழிக்கிறேன்.
அப்படியா? எப்படி குருவே?
மங்கி, என்னுடைய சகல சக்திகளையும் ஒன்னா திரட்டி ஒரு அற்புத ஒளியாய் மாற்றி இப்போவே நான் பூலோகம் போக போறேன்.
போய்
எல்லாத்தையும் இப்போவே சொல்ல முடியாது. போய் என்ன பண்ண போறேன்னு பொறுத்திருந்து பார். சுஸ்மா சுனாமி சுஸ்மா. நடப்பதை நானரே காட்டும் மந்திர நீரே, மூசா எங்கே வந்து கொண்டிருக்கிறான் என்பதை காட்டு. <laughs> வருகிறேனடா, வந்து உன்னை இப்போதே அழிக்கிறேன். சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா.
<laughs> டே மூசா, நான் தடுத்தும் கூட மீறி 4 சுவடியையும் படிச்சது பெரிய விஷயம் இல்லடா. இப்போ 5வது சுவடியை தேடி என்ன மீறி நீ லிங்கனூருக்குள்ளே நுழைஞ்சிடுடா பார்க்கலாம். வா, வழியிலே வைக்கிற உனக்கு ஆப்பு. <laughs>